Viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கல்யாண ஸ்டைலில் பருப்பு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுலேயே ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு, கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் முழுசாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் சைஸில் தக்காளி பழம் ரெண்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் வந்து சேர்த்திக்கோங்க. ஒரு மூடி ஒன்று வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போது வேக வச்ச பருப்பு நல்லா குழைய வெந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரில் ரெண்டு பவுல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியையும் இந்த பருப்பு சாம்பார்லேயே வந்து ஊற்றிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது சாம்பாரில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் இறங்கி ரொம்ப சூப்பரான வாசனையோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழைகளை தூதிட்டு ஃபைனலாக சாம்பாரில் சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வீடே மணக்கிற வாசனையோட நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மிதுஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.